ரொம்ப நாள் முடி கொட்டிகிட்டே இருக்குது, முடி வளர மாட்டேங்குது, அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த ஆயில் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எனக்கு முடி நீளமாக இருக்காது, பட் அடர்த்தியாக இருக்கும், கொட்டவே செய்யாது. நான் இந்த ஆயில் தான் நான் தேய்ச்சிட்ருக்கேன். நான் அதுக்கு 1 லிட்டர் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாம். நம்ம இரும்பு கடை வடாய் எடுத்துட்டு அதில் வந்துட்டு நான் எண்ணெய் ஊற்றி லைட்டாக காய வச்சுக்கணும். நல்லா கொதிக்கக்கூடாது. அதில் வந்து ஒரு 5 செம்பருத்தி பூ அப்படி போட்டோன்னே பொரியக்கூடாது, லைட்டாக இது பண்ணேன். அப்புறம் ஒரு 5 செம்பருத்தி இலை, ஒரு சும்மா பேருக்கு வந்துட்டு வேப்பந்தழை ஒரு 5-6 வேப்பந்தழை, அப்புறம் ஒரு கைப்பிடி மருதாணி பாருங்கள், மருதாணி. இதெல்லாம் போடுறப்ப பொரியக்கூடாது, அப்படியே போட்டோன்னு லைட்டாக ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். வெந்தயம் ஒரு கை, நெல்லிக்காய் ஆல்ரெடி நான் போட்டுட்டேன், ஒன்று மட்டும் இருந்துச்சு, அது தெரியாமல் உள்ள போடுறேன். நெல்லிக்காய் ஒரு 4-5 நெல்லிக்காய் வெட்டி போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் பாருங்கள், ஒரு கைப்பிடி உளிச்சு நல்லா வெட்டி போட்டிருக்கேன். கருவேப்பிலை மட்டும் நிறைய நான் போட்டுட்டேன். இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு 2 கைப்பிடி வர்ற அளவுக்கு போட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். இதில் வந்து நான் ஆலிவேரா போட்டிருக்கேன் பாருங்கள், அதை நான் சொல்லாமல் விட்டேன். கற்றாழை வந்துட்டு வெட்டி குட்டி குட்டி பீஸாக வெட்டி அதில் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா அப்பப்போ லைட்டாக லைட்டாக ஒரு கிளறி கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டு அங்கே இருங்க, அந்த எண்ணெய் லைட்டாக க்ரீன் கலரில் மாறிட்டே இருக்கும். இதுக்கு வந்து கனமான வடை சட்டி எடுத்துக்கோங்க, அப்போ தான் வந்துட்டு நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா அந்த அந்த சவுண்டே கேட்கக்கூடாது, அந்த பொரியிற சவுண்டே கேட்கக்கூடாது. எல்லாம் பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. ரொம்ப அதாவது தீ வந்து அதிகமாக வச்சு வேக வைக்கக்கூடாது, கம்மியான மிதமான தீயில தான் வச்சு வேக வைக்கணும். இல்லாட்டி எல்லாமே கருகிடும். இப்போ நான் ஃபஸ்ட் டைம் போடுறதே பார்த்துருப்பீங்க, சட சடன்னு அப்படி கேட்கக்கூடாது. போட்டோன்னே அமைதியாக போட்டோன்னே லைட்டாக சத்தம் கேட்டுச்சு, அவ்வளோதான். நல்லா படபட படன்னு கருவேப்பிலை வெடிக்கன்னு போட்டோம்னா அது வேஸ்ட், அதில் இருக்க சத்தெல்லாம் போயிடும். இங்கே பாருங்கள், தெரியுதா பாருங்கள், லைட்டாக க்ரீன் கலரில் ஆயில் அப்படியே பச்சை கலரில் மாறினது. இதெல்லாம் பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. இந்த சவுண்டே வரக்கூடாது. இப்படி இந்த அங்கே பாருங்க, இந்த ஆலிவேராவை சுற்றி இருக்குது பாருங்கள், கற்றாழை சுற்றி ஒரு மாதிரி பபிள்ஸ் மாதிரி வருது பாருங்கள். அந்த மாதிரி வரக்கூடாது. அப்படின்னா இன்னும் வேகலைன்னு அர்த்தம். நான் நல்லா அழுத்தி விட்டு காட்டுறேன் பாருங்கள். அதனால் அந்த மாதிரி பபிள்ஸில் வராமல் மிதமான நெருப்புலையே வச்சு வேக விட்டு அப்பப்போ லைட்டாக வந்து கிளறி விட்ருங்க. இந்த இலையெல்லாம் ஒன்று மேலே போயிடும், அதையெல்லாம் தள்ளி உள்ளே விட்ருங்க. விட்டு அவ்வளோதான். ஒரு நாள் ஃபுல்லாக நைட்டு ஆற வச்சுட்டேன். ஆற வச்சுட்டு சட்டி சூடாக இருக்கிறப்ப தட்டு போட்டு மூடிடக்கூடாது. நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் தான் ஒரு தட்டு போட்டு அதை மூடி வைக்கணும். இல்லாட்டி அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் உள்ளே வடிஞ்சிரும்.
இங்கே 1 லிட்டரு எண்ணெய் இதில் கரெக்டாக அந்த வாட்டர் பாட்டில் ஃபுல்லாக 1 லிட்டரு எண்ணெய் ஊற்றினா இதில் வந்து பாருங்கள் 3/4 லிட்டரு நம்மளுக்கு கிடச்சிருக்குது.
பாருங்கள், நம்மளுக்கு 1 லிட்டரு எண்ணெய்க்கு 3/4 லிட்டரு எண்ணெய் வந்திருக்கு.
நம்ம அந்த இலை அதிலே ஒட்டிது, நம்ம புழிஞ்சாலும் அது வந்து கை வைக்கக்கூடாது, கை வச்சா கெட்டு போயிடும். எண்ணெய் பாருங்கள் நல்லா க்ரீன் கலரில் வாசம், எவ்வளோ வாசம் தெரியுங்களா? நான் பொய் சொல்லலைங்க, எனக்கு வந்து முடி கொட்டவே கொட்டாது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.